Hello friends, welcome to our channel. நாம் இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, எங்கள் வீட்டு புண்ணியார்ச்சனை முந்தின நாள் vasthu பூஜை செஞ்சோம். அந்த vasthu பூஜையை பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். இந்த vasthu பூஜை எப்படி செய்கிறாங்கன்னா, ஒரு எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற அத்தனூர் அம்மன் கோயில் பக்கத்தில் இருக்கிற ஈஸ்வரன் கோயில் ஐயர் தான் இந்த vasthu பூஜை செஞ்சார். இது புண்ணியார்ச்சனைக்கு முந்தின நாள் நைட்டு எட்டு மணிக்கு செய்கிறாங்க. இது எப்படி செய்கிறாங்கன்னா, ஒரு கும்பம் வச்சுக்கிறாங்க. ஒரு இலை போட்டு அதில் பச்சரிசி போட்டு ஒரு கும்பம் ஒரு கும்பம்னா குடம் வச்சு அந்த குடத்துல அரிசி போட்டு அதுக்கு மேலே தேங்காய் பழம், அது தேங்காய் வச்சு மாந்தழை வச்சு கீழே தேங்காய் பழமெல்லாம் உடச்சி வச்சு கீழே ஒரு மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி வச்சு மஞ்சள் பிள்ளையாருக்கு இப்போ தே அபிஷேக பூசை பண்ண சொல்கிறாங்க. என்னையும் யார் வீட்டினோட ஓனரோ அவங்கள பூசை பண்ண சொல்கிறாங்க. அப்புறம் இந்த பக்கம் ஒரு பூசணிக்காய் வச்சு அந்த பூசணிக்காவுக்கும் ஒரு துண்டை கட்டி அதில் வந்து தேங்காய் பழம் உடச்சி பூசை பண்ணணும். அந்த பூசை யார் பண்ணுறாங்கன்னா, வீட்டில் கொத்தனாராக வேலை செஞ்சாங்கல்ல, அந்த வேலை செய்கிறவங்க தான் அந்த பூசையை செய்ய சொல்கிறாங்க. அந்த பூசையை செஞ்சுட்டு அவங்க வந்து அந்த பூசணிக்காவை அவங்க தான் நாலாக அறுக்க சொல்கிறாங்க. அறுத்து வீட்டு புது வீட்டினோட நாலு மூலைக்கு வச்சுட்டு அவங்கள கை கால் மூஞ்சி கழுவி சொல்லி சொல்கிறாங்க. இந்த vasthu பூஜை எதுக்கு பண்ணுறதுனா, நம்ம புது வீடு கட்டத்தில் ஏதோ vasthu தோஷம் இது இருந்தால் நிவர்த்தி ஆகிறதுக்கு தான் இந்த vasthu பூஜை பண்ணுறது. நீங்களும் இதே மாதிரி பண்ணுங்கள். Bye friends, see you on the next video.